Friends, good morning. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக சமையல் வேலை தான் நடந்துட்டுருக்கு. இங்கே வந்துட்டு மோர் குழம்பாக்கும் வச்சுருக்கேன். வெண்டைக்காய் போட்டு நல்லா சூப்பரான மோர் குழம்பு. அப்புறம் இங்கே கேரட் பொரியல் வந்துட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. நேற்றுக்கு என்னால் ரொம்ப நேரமாக உட்கார முடியல நைட்டு. அதனால் தனிஷை தூங்கிடலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால காலையில் எழுந்திரிச்சு தான் அவரோட ஹோம்ஒர்க்கை வந்து பண்ணிகிட்ருக்கிறாரு. கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறமா நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருப்பு வடைக்கு ஊற வச்சு வச்சுருந்தேன். இனிமேல் இதை அரைச்சி வடை செஞ்சிட வேண்டியதுதான். என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் பார்க்குறேன் நீங்கள் வந்து எப்படி வந்து சூப்பராக வீடியோ எடுக்கிறீங்க.
அப்படியா?
ம், ஏன்னா நான் உங்களை வீடியோகிராஃபராக மாற்ற போகிறேன்.
ம், யார் என்ன மாற்ற போறியா? சரி, ஓகே. சீக்கிரமாக ஹோம்ஒர்க்கை மூடி ஸ்கூலுக்கு கிளம்பணும்.
சரி.
வடைக்கு தட்டி வச்சுருக்கேன். இந்த வடை செய்கிறது இதெல்லாம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். இப்போதைக்கு ஒரு அஞ்சு வடை மட்டும் செஞ்சுப்போம். வடை பார்த்தீங்கன்னா ஆ சீக்கிரம் வா சீக்கிரம் வா. வடை பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இதோட ரெசிபியெல்லாம் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் காலைல லேட்டாக தான் இருந்துச்சேன் கொஞ்சம். காலையில் தனிஷா ஸ்கூலுக்கு அனுப்புனது பிறகு இப்போ தான் நான் வந்துட்டு vlog எடுக்கிறேன். மணி இப்போ என்ன தெரியுமா ஆச்சு? மணி வந்து ஆறரை ஆச்சு. காலைல அவன் போன பிறகு எனக்கு கொஞ்சம் தலைவலிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் தூங்கினேன், இல்லைன்னா ஜாஸ்தியாயிரும் அப்படிங்கிறதுனால. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இடியே விழுந்தாலும் வீடு க்ளீன் பண்ணலைன்னா எனக்கு வந்து உறக்கமே வராது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக டீப் க்ளீன் பண்ணிடுவேன். அதனால் இன்றைக்கி அந்த டே அதுவே கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. வார வாரம் பண்ணாலும் அது வந்துட்டு அவ்வளோ டைம் எடுக்குது. அதனால் எல்லாம் தூத்து பறக்கி தொடச்சி கழுவி எல்லாம் முடித்து கரையாகிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. இப்போ தனேஷ் வந்துட்டு ஹிந்தி டியூஷன்லாம் நான் தான் கொண்டு போய் விட்டு வந்தேன். இப்போ அத்தான் வந்துட்டு கூப்பிட்டு வர சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கர மழை வேறு. நான் வேறு கையிலெல்லாம் வேறு துணி துவைச்சி போட்டேன். இது எந்த வருஷம் காயும்னு வேறு எனக்கு தெரியல. அதனால் பார்க்கலாம். இப்போதைக்கு வந்துட்டு இப்படி தான் போயிட்டுருக்கு. இங்கே கிளைமேட் செம்ம சூப்பராக இருக்குது. உங்கள் ஏரியாலலாம் எப்படி இருக்குது அப்படி சொல்லுங்கள். சென்னையில் வேறு மழை பெஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனிவேஸ் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் இந்த மழை கிளைமேட்டை. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இது வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இந்த கிளைமேட்டை இப்போதைக்கு நம்ம நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். சரியா? ஈவினிங் ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். பட் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி சிறை பிடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு அடிக்கடி ஆகும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. அதனால் அப்படியே இங்கே வந்து உட்காந்துருக்கேன். தனிஷ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வரும்போது மழையில் நல்லா நனைஞ்சு புக்கெல்லாம் நனைஞ்சு போச்சு. அதனால் எல்லாம் எடுத்து காய வைக்கணும் இனிமேல். கொஞ்சம் காய இதில் வச்சுருந்து திருப்பி மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு அதனால் எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் ஃபேனை போட்டு காய வைக்கலான்னு இருக்கேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஏதோ சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஞாபகம் வந்தால் சொல்கிறேன். சரியா? ஏ எங்கள் பேபி வந்துருச்சு. எப்படி இருந்துச்சு கிளாஸு?
சூப்பரா இருந்துச்சு.
என்ன பண்ண போற நெக்ஸ்ட்டு?
ரெஸ்ட் எடுக்க போறேன்.
ரெஸ்ட் எடுக்க போறியா?
ஆ ஜஸ்ட் சும்மா.
என்ன வாங்கி கொடுத்தாங்க அப்பா?
Pen pencil.
Daily ஒரு பென் பென்சிலா உனக்கு?
ஐயோ, அந்த பென் பென்சிலே லோக்கல்.
ஆ, லோக்கலா?
ஆ ஷார்ப்னரே நல்லா ஒர்க் ஆகல.
ஓ, இது என்ன புது? அதனால
இது சூப்பரா ஒர்க் ஆகும்.
ஆஹா, இப்போவே உனக்கு லோக்கல் பிராண்ட் அதெல்லாம் தெரியுது.
அப்பா தான் சொல்லி தந்தாங்க. அப்பா கேளுங்க.
அப்போ அவங்கள தான் அடிக்கணும்.
ஆ வேணாம், அப்பா வந்து என்னோட உயிர், சரியா?
ஐயோ. ம்,
ம்
அது ஃபோன் நம்பரா?
யாரோட ஃபோன் நம்பர்?
அதான் அந்த போலீஸு ஆம்புலன்ஸ் அந்த ஃபோன் நம்பர்.
ஆ
நான் கடை கடையாக தேடி திரிஞ்சு அவன் கேட்டா பா ஃபோன் நம்பர் பாண்டு போயிட்டான்.
சொல்லலாம். நாளைக்கு தனிஷுக்கு வந்துட்டு ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது, அதுக்கு வேண்டி ஊருப்பட்ட ஐட்டம் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதான் அதை வாங்குறதுக்காக போயிருந்தாங்க. ஸ்ட்ரா, அப்புறம் ஐஸ்கிரீம் குச்சி நிறைய இருந்தது. இவ்வளோதான் இருக்கு ஐட்டம்,
ஆமாம், அவ்வளோதான் இருக்குது அதில், வேற ஒன்றும் இல்லை.
வேற எதுவும் கிடைக்கலையா? நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டாக்கும் செய்ய போகிறேன். ஆம்லேட் எனக்கு ப்ளைனாக சாப்பிட்டா சுத்தமாக பிடிக்காது. அதனால கொஞ்சம் மசாலாலாம் போட்டு Masala omlete மாதிரி செஞ்சிடலாம், சரியா? ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலு முட்டை, அப்புறம் இன்னும் சில பல ஐட்டங்கள், சரியா? இந்த பெரிய வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் மல்லி, அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். நெக்ஸ்ட் அந்த நாலு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ தேவைக்கு உப்பு, பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் பெப்பர். வீட்டில் வேறு ஏதாவது மசாலா இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா போட்டு ஒரு கலக்கு ஒன்று கலக்கிப்போம். அது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆம்லேட்டுக்கு எப்போதுமே தேங்காய் எண்ணெய் ட்ரை பண்ணுங்கள், சரியா? சூப்பராக இருக்கும். கல் நல்லா புகை வர சூடாயிட்டு அதை திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், ஆம்லெட் ரெடி. எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு ரெசிபியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சில பேருக்கு இது கூட தெரியாது, அவங்களுக்காக தான், சரியா? தெரிஞ்சவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு இன்னொரு சூப்பரான ரெசிபி உங்களுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன், சரியா? அவ்வளோதான். நான் இன்னைக்கு சூப்பராக இந்த ஆம்லெட்டோட என்னோட டின்னர் வந்துட்டு முடிக்க போகிறேன். அத்தானுக்கும் வெறும் ஆம்லெட் தான். ஆம்லெட்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே டிஸ்டர்பன்ஸ். அத்தா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே உட்காந்து தொண தொண பேசிகிட்டு இருந்தேன், திட்டு கிடைக்கும். அதனால இங்கே கிச்சனில் மேடம் மேலே ஏறி உட்காந்துருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு series வந்து போயிட்டுருக்கு. செம்ம சூப்பராக இருக்குது, சரியா? ஒரு அறுபத்தஞ்சு எபிசோட் கிட்ட வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அடுத்த டிஸ்டர்பன்ஸ் வந்துருச்சு.
அது இல்லை, நான் காமிக்க போறேன்.
அப்போ என்னது என்னது இது?
இங்க பாருங்க. இது வந்து என்னதுன்னா போட்டோட மோட்டர்.
ஆ ஏ ஒய்யோ, பாவம் புள்ள செஞ்சது விழுந்துருச்சு.
ஐயோ போச்சு.
சரி ட்ரை பண்ண வந்துடும் சரியா?
நீங்க வெயிட் பண்ணுங்க, இப்போவே ரெடி பண்ணிடுறேன்.
இப்போவே ரெடி பண்ணிடுவார் அவர்.
ஐயோ திரும்ப வெயிட் பண்ணுங்க, நான் போய் ரெடி பண்ணிட்டு வரேன்.
வீட்டில் நாலு பக்கத்துலேயே டிஸ்டர்பன்ஸ் தான். சரி ரெடி பண்ணிட்டு வா, நான் அதுக்கு முடிச்சிடுறேன். ஹார்ட் பீட் அப்படின்னு ஹார்ட் பீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு series சரியா, ஹாட் ஸ்டாரில் வந்துட்டு போயிட்டு இருக்கு.
அதுக்கடையில முடிச்சிடாதீங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு அறுபத்தஞ்சு எபிசோட் என்னமோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரைடே ஃப்ரைடே நாலு எபிசோட் வரும். நீங்கள் யாராச்சும் வந்துட்டு டாக்டருக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக கனெக்ட் ஆகும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும் series. கொஞ்சம் வந்துட்டு அப்படியே லவ் சீன்ஸ் அந்த மாதிரி போகும். ரொம்ப வந்துட்டு ரொமான்டிக் அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, போர் அடிக்காமல். நான் லாஸ்ட்டாக ஊரில் இருக்கும்போது பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். நான் பார்க்கும்போதே அதில் வந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சு எபிசோட் கிட்ட போயிருந்தது. ஓரளவுக்கு அங்கே பார்த்து முடிச்சுட்டு இப்போ இங்கே வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே நாலு எபிசோட் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க சரியா?
ஆமாம், திரும்ப போட்டேன்.
ம் ம்
ஆனால் இது கமத்தக்கூடாது, கொஞ்சம் க்ளூ போட்டுட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும்.
சரி.
அப்புறம் கமத்தாமல் அப்படியே கொஞ்சம் வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
அப்புறம் நெக்ஸ்ட்டு கமத்திட்டு தண்ணியில் வச்சுட்டு கம இங்க கமத்திட்டு தண்ணியில் வச்சுட்டு இங்கே வந்து இங்கே இது வந்து மோட்டர் சரியா?
கமத்திட்டு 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 ம் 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 ம்
இதுக்குள்ள இந்த கப்புக்குள்ள தண்ணி ஊற்றணும். அப்போ இங்கேருந்து தண்ணி வெளியில் வரும். எதுக்குன்னா இது ஐயோ அம்மா
எப்படி வரும்? ஆ சாரி சாரி சாரி.
நான் சொல்கிறேன் எப்படி இங்கே பாருங்க, உள்ள கனெக்ஷன் தந்திருக்கேன்.
ஆ ஓ ஆ புரிஞ்சுது புரிஞ்சுது. ஆ
பாருங்க, உள்ள கனெக்ஷன் தந்திருக்கேன்.
வந்திருக்கான்.
அது வந்து எப்படின்னா இப்போ இங்கே தண்ணி ஊற்றினா இங்கே வெளியில் வந்துடும்.
ம் இன்னைக்கு முடிஞ்சிருமா? சரி.
அப்புறம் அப்புறம் நெக்ஸ்ட்டு போட் வந்து மூவ் ஆகிடும்.
ம் ம்
அதுதான் அந்த திங்க.
ம் ஓகே. அதான் நான் வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருந்தேன், அந்த series வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க சரியா, நல்லா இருக்கும். வேற ஏதாவது நல்ல series இருந்தால் சொல்லுங்க, நானும் பார்க்குறேன். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா?
இனிமே நெக்ஸ்ட் என்ன? ம்
நெக்ஸ்ட் என்ன, உறங்க வேண்டியதா?
ஆ நான் உறங்க மாட்டேன், ஏன்னா ஆக்சிஜன் ப்ரீதர் பண்ணுறேன்.
ஏன் உறங்க மாட்டேன்? வாய்க்குள்ள வந்து எடுக்காதடா, பயந்துருவோம். என்ன பண்ணணும்?
நான் ஆக்சிஜன் ப்ரீதர் பண்ணுறேன்.
எப்போ வருவ? அப்போ மணி பத்தரை ஆயாச்சு.
ம் அப்படியா பார்க்கலாமா? ஜூம் பண்ணி கரெக்டாக டைமே என்ன ஒரு டென் டுவெண்ட்டி ஃபைவ்.
ம் ம் சரி, நான் தூங்க போறேன் சரியா?
அப்போ
நீ வரலன்னா போ, உன்னை பூச்சாண்டி பிடிச்சிட்டு போவோம்னா.
அப்பா இருக்காங்க, அப்பா என்னை காப்பாற்றுவாங்க.
அப்பாவையும் சேர்த்து தூக்கிட்டு போவோம் பூச்சாண்டி.
ஏய் வாங்கம்மா. ம்
ம் சரி, okay Dhanesh, good night, bye.
ஆ.